My dears, எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லைவ் இருந்தோம் அப்படின்னா உங்ககிட்ட டைரெக்டாக சேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஒரு எனர்ஜியாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் லைவ் பண்ண முடியல, நானும் புலம்பிக்கிட்டே தான் இருக்கேன், முடியல. ஸோ தொடர்ந்து வந்து இந்த லாங் வீடியோக்கும் வந்து இந்த உங்கள் சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன ஒரு டவுட்னாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கால் இல்லை நார்மல் கால், நார்மல் கால் வரல அப்படின்னா வாட்ஸ்அப் கால் இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஹேண்ட் ஸ்டாக் எல்லாமே உங்களுக்கு சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்பேச் ஆகிரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் நம்பலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கியில் மேலே லக்ஷ்மியும் கீழே ரொம்ப அழகாக இருக்குது, கோல்டன் பீட்ஸுமே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சிருக்கு இதோட ப்ரைஸு. ஸோ தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஷிப்பிங்கை கம்மி பண்ணுங்கன்னு. ஸோ நான் லைவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதே ப்ரைஸ் தான். நான் ப்ரைஸை கம்மி பண்ணவே இல்லை, இப்போ அதிகப்படுத்தவே இல்லை. ஆனால் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் ஃபிஃப்டி ருபீஸும் அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸும் வாங்கிட்டு இருக்கோம். இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மீடியம் சைஸு அண்ட் கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ வேணும்லவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த லைவ்ல வந்து சாரி லைவ்னே வருது பாருங்களேன். நான் லைவ் பண்ணலைங்க, லைவ்ல வாழ்ந்திருக்கேன் அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பார்க்கலாம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு ஸ்ப்ரிங் டைப்பில் ஜிமிக்கி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த ஸ்ப்ரிங் மாதிரியே தான் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஜிமிக்கி வந்து ப்ரைஸ் நான் சொல்கிறேன், ஒயிட் வித் க்ரீன் கலர் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து சொல்லவே வேணாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு சேனல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஃபார்ட்டி செவன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு த்ரீ மெம்பர்ஸ் வந்ததுமே நம்ம வந்து லைவ் வரலாம். அண்ட் தொடர்ந்து வந்து லாங் வீடியோவும் வரும், போடுவேன் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ லாங் வீடியோக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் கொரியர் சார்ஜஸ். தமிழ்நாடுனா உங்களுக்கு எஸ்டி கொரியர், அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு வந்து அது என்ன ஸ்பீட் போஸ்டில் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஜிமிக்கி. ஜிமிக்கினா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த லைவில் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லாமே ஜிமிக்கியாக தான் போட்டுருக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து நான் காமிக்கிற பாருங்களேன், த்ரீ டபுள் நைன் இதோட ப்ரைஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் கிவ்அவே வந்து நம்ம லைவ்லேருந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இனிமே வந்து லைவ் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த லாங் வீடியோலேயே வந்து நம்ம கிவ்அவே வந்து சொல்ல போகிறோம். ஸோ சாட்டர்டே போடக்கூடிய லாங் வீடியோ, சாட்டர்டே போடுற லாங் வீடியோலேருந்து கிவ்அவே வின்னர்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஒரு வின்னர், அது என்ன செட்டு எல்லாமே நான் வந்து ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? த்ரீ டபுள் நைன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டபுள் நைன் ஓகேங்களா? சூப்பராக இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து ரெக்கார்டட் வீடியோவாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வரும்போது இந்த வீடியோ உங்களுக்கு வரும்போது ப்ராடக்ட் இருக்குமான்னு தெரியல. நீங்கள் வந்து அதனால் அவைலபிலிட்டி செக் பண்ணிகிட்டே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெக்கார்டட் வீடியோ தான் இது எல்லாமே. ஓகேங்களா? இனிமேல் லாங் வீடியோவும் கரெக்டாக போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து த்ரீ ஃபோர் லாங் வீடியோஸ் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே ரெக்கார்டட் வீடியோ தான் உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் சூப்பரான ஒரு கெம்பு ஸ்டோன் ஜிமிக்கி அண்ட் ஹெவி குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் நம்மளை லைக் பண்ணால் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி நம் என்னங்க, நான் என் பாட்டுக்கு வழக்கம் போல் பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு சின்ன சோம்பேறித்தனத்தை நான் யூஸ் பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனை வந்து அந்த ஸ்ட இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட் பட்டு அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுது நமக்கு. அண்ட் சூப்பரான ஒரு கிருஷ்ணர் earrings two double nine. First டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் வந்து வழக்கம் போல் லைவில் பேசுகிற மாதிரியே நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கேன். டூ டபுள் நைனுங்க இதோட ப்ரைஸ் வந்து டூ டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லைவு லைவு லைவுனே வருது. கிட்டத்தட்ட வந்து லைவில் வந்து நான் அதான் சொன்ன மாதிரி நான் வாழ்ந்திருக்கேன் லைவில். அந்த அளவுக்கு எனக்கு நல்லா போச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. மறுபடியும் எப்போ வரப்போகுதுன்னு தெரில. கிட்டத்தட்ட எனக்கு வந்து நைன்டி டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ரீச் ஆக. அப்படி என்ன தான் தப்பு பண்ணேன்னு தெரிலங்க. நிறைய பேர் என்னென்னமோ வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகலை. ஜஸ்ட்டு பையன் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தான், அவ்வளோதான். ஸோ இங்கே புதுசாக வந்து வீடியோ போடுறவங்க மறக்காதீங்க. லைவில் வந்து சிக்ஸ்டீன் பிலோ அதாவது சில்ட்ரன்ஸ் இவங்களெல்லாம் வந்து காமிக்கக்கூடாதான், அவங்க வந்து பண்ணக்கூடாதான். அப்படி பண்ணிங்கன்னா லைவ் ஆக்சஸ் டிசபிள் ஆகிரும். எனக்கு அப்படி தான் ஆச்சு. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ட் உங்கள் யார் நீங்கள் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதாவது என்ன மாதிரி ஜுவல்லரி பிஸ்னஸ் கிடையாது, வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் மாதிரி சொல்லணுன்னா மறக்காமல் நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு வீடியோலேயே வந்து உங்களோட டீட்டெயில்ஸை வந்து சொல்லிடுவேன். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ண வேணாம். ஸோ என்ன மாதிரி ஸ்மாலாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, என்ன பிஸ்னஸோ, ஜுவல்லரி பிஸ்னஸ் இல்லை வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ்னால் எனக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி, ஐ மீன் வந்து வீடியோவில் சொல்லும்போது உங்களோட டீட்டெயில்ஸையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? சாரி, இதோட ப்ரைஸ் போடல. இந்த ஜிமிக்கி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸ் வரும் ப்ரைஸு. ஸ்க்ரீ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் வந்துடும். ஓகேங்களா? டூ தேர்ட்டி ருபீஸ் தான் ப்ரைஸு. இன்.